கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்திற்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். கடந்த 6 மாதங்களும் நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து 7வது மாதத்தில் பிரவேசிக்க செய்த கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயா 43ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய் என்பது. பரலோக ராஜாவாகிய கர்த்தர் இந்த மாதத்தில் நம்மை கனப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். கனம் என்பது மிகுந்த மரியாதை என்று சொல்லலாம். நம்முடைய கர்த்தர் துதிக்கும் மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரராக இருக்கிறார். பரலோக சிங்காசன அறையில் இருந்து தொனித்துக் கொண்டிருக்கும் சத்தம் வெளிப்படுத்தல் 4:11 கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு பாத்திரராய் இருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டா இருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டுள்ளது. கனத்திற்கு பாத்திரரான பரலோக ராஜாவாகிய கர்த்தரை நாம் கனப்படுத்தும் போது நம்மையும் அவர் கனப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தரை எப்படியாக நாம் கனப்படுத்த வேண்டும் என்று வேதத்தில் இருந்து பார்ப்போமானால், சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள், யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லோரும் அவரை கனம் பண்ணுங்கள், இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லோரும் அவர் பேரில் பயபக்தியாய் இருங்கள் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நாம் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் ஆராதித்து கனப்படுத்த வேண்டும். பரலோக ஆராதனையை நம்முடைய சூழ்நிலைகளிலிருந்து ஏறெடுத்து கர்த்தரை அனுதினமும் கனப்படுத்த வேண்டும். அடுத்ததாக நீதிமொழிகள் 4:8 நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும், நீ அதை தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஞானமாகிய இயேசுவை அவருடைய நாமத்தை உயர்த்தி மேன்மைப்படுத்த வேண்டும்.
நீதிமொழிகள் 3:9 உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நம்முடைய வருமானத்தில் காணிக்கைகளை கொடுத்து கர்த்தரை கனம் பண்ணும்போது கர்த்தர் நம்மை கனம் பண்ணுவார். அடுத்ததாக நீதிமொழிகள் 14:31 படி தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ அவரை கனம் பண்ணுகிறான் மற்றும் யோவான் 12:26 படி ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்ற இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின்படி யாரெல்லாம் இந்த கடைசி காலத்தில் கர்த்தருடைய வேலையை செய்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கனப்படுத்துகிறார். ராஜா கனப்படுத்தும் போது என்ன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று வேதத்திலிருந்து நாம் பார்ப்போமானால், எஸ்தர் 6:1-11 வரை உள்ள வசனங்களில் ராஜா அரண்மனையில் ராஜாவிற்கு ஒரு நாள் நித்திரை வராமல் போனது. கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிற நடப்படி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. ராஜாவை கொலை செய்ய வேண்டும் என்று இரண்டு மனிதர்கள் எழும்பிய போது அதை மொர்தெகாய் அறிவித்தான் என்று எழுதியிருக்கிறது, வாசிக்கப்பட்டது. அப்பொழுது ராஜா, இதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என்று கேட்டான். அதற்கு ராஜாவை சேவிக்கிற ஊழியக்காரர் அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்கள். கர்த்தருக்கு மிகவும் அருமையான கர்த்தரை கனம் பண்ணிய மொர்தெகாயின் பெயர் ராஜா அரண்மனையில் ராஜாவினால் பேசப்பட்டது. மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனைக்கு அழைப்பிக்கப்பட்டான். ராஜாவின் மந்திரிக்கு ராஜ கட்டளை கொடுக்கப்பட்டது. எஸ்தர் 6:11 அப்படியே ஆமான் வஸ்திரத்தையும் குதிரையையும் கொண்டு போய் மொர்தெகாயை அலங்கரித்து அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறினான். ராஜவஸ்திரம் மொர்தெகாய்க்கு கொடுக்கப்பட்டது. ராஜா குதிரை மேல் ஏற்றப்பட்டு நகர வீதியில் கொண்டு செல்லப்பட்டு அநேகருக்கு முன்பாக உயர்த்தப்பட்டான். அது மாத்திரமல்ல, எஸ்தர் 8:15-16 அப்பொழுது மொர்தெகாய் இளநீலமும் வெள்ளையுமான ராஜவஸ்திரமும் பெரிய பொன்முடியும் பட்டும் ராத்தாம்பரமும் அணிந்தவனாய் ராஜாவினிடத்திலிருந்து புறப்பட்டான். சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்திருந்தது. இவ்விதமாய் யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று என்ற வார்த்தைப்படி மொர்தெகாய்க்கு ராஜ பதவி கொடுக்கப்பட்டு உயர்த்தப்பட்டான்.
அவன் நிமித்தம் யூத குலத்திற்கே கனம் உண்டாயிற்று. ஆதியாகமம் 39:20 வாக்குத்தத்தங்களை பெற்ற கர்த்தரை பின்பற்றிய அவருக்கு அருமையான யோசேப்பு பொய்க்குற்றம் சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டான். யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான் என்று எழுதப்பட்டுள்ளது. அநேக காலம் இந்த தண்டனை நீடித்தது. குறித்த காலம் வந்தபோது யோசேப்பின் பெயர் ராஜ அரண்மனையில் பேசப்பட்டது. யோசேப்பை விடுவித்து அவனுடைய சிறைச்சாலை வஸ்திரங்களை மாற்றினார்கள். ஆதியாகமம் 41:14 அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணிக்கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். யோசேப்பை விடுவித்து அவனுடைய சிறைசாலை வஸ்திரங்களை மாற்றி ராஜா அரண்மனைக்கு கொண்டு வரும்படியாக தீவிரமான கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. ராஜாவின் அதிபதிகள் யோசேப்பை விடுவிக்கும்படியாக ஓடினார்கள். சிறைச்சாலை கம்பிக்குள் அத்தனை வருடங்கள் சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லிக் கொண்டிருந்த யோசேப்பின் சத்தம் ராஜாவின் முன்பாக, ராஜ அதிபதிகளின் முன்பாக கேட்கப்படும் சூழ்நிலையும் உண்டானது. அது மாத்திரமல்ல, தேசத்தின் உயர்ந்த பதவியும் ராஜ வஸ்திரமும் பொன்முடியும் கொடுக்கப்பட்டு எகிப்தின் அதிபதியாக உயர்த்தப்பட்டான். இதுவே பரலோகவை கனம் பண்ணுகிற அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படும் ஆசீர்வாதம். இந்த நாளிலும் பரலோக ராஜாவாகிய கர்த்தரை வைராக்கியமாக பின்பற்றுகிற, பாவத்திற்கு விலகி ஓடுகிற, உபவாசம் இருந்து ஜெபிக்கிற, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற, அவரை ஆராதிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் இருப்போமானால் நாம் அவருடைய பார்வைக்கு அருமையானவர்களாக இருக்கிறோம். இந்த நாளில் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை ஏசாயா 43:4 வசனத்தில், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய் என்பது. இந்த நாளில் நம்முடைய பெயர் பரலோக ராஜாவின் சமூகத்தில் பேசப்படுகிறது. நம்மை விடுவிக்கும்படியாக ராஜாவின் கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. இந்த உலகத்தின் ராஜாக்கள், அதிபதிகள், பதவியில் இருக்கும் அதிகாரிகளின் நித்திரை கலைக்கப்பட்டு நம்முடைய பெயர்களை குறித்து பேசப்படும் சூழ்நிலை உண்டாகிறது. வாக்குத்தத்தங்களை பெற்ற யோசேப்புகளை விடுவிக்கும்படியாக ராஜாவின் அதிகாரிகள் தீவிரமாக அனுப்பப்பட போகிறார்கள். இதுவரை மூடப்பட்டதான நம்முடைய நகல்கள், வழக்குகள், வேலைக்கான விண்ணப்பங்கள், பரிந்துரைகள் ராஜாக்களின் உயர் அதிகாரிகளின் சமூகத்தில் வாசிக்கப்பட போகிறது.
கர்த்தருடைய பிள்ளைகள் ராஜ பதவிகளை பெற்று மேன்மை அடைய போகிறார்கள். நாம் அவருக்கு அருமையான அவருடைய பிள்ளையாக இருக்கிறபடியால் இந்த மாதத்தில் கர்த்தர் இவ்விதமாக நம்மை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். உயர்ந்த பதவிகளை நமக்கு கொடுப்பார். தடைப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன். செபிப்போம். துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரராகிய பரிசுத்த தேவனே, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை எங்களுக்காக இந்த உலகத்தில் நீர் அனுப்பியபடியா ஸ்தோத்திரம். சிலுவையில் எங்களுக்காக மரித்த கிறிஸ்து இயேசுவே, உம்மை கனம் பண்ணுகிற ஒவ்வொரு மொர்தெகாய்களையும் யோசேப்புகளையும் ஆசீர்வதித்து உயர்த்தி ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் உயர்ந்த பதவிகளையும் பெற்றுக்கொள்ளப் போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.